இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்த புரோட்டா தான். ஏன்னா புரோட்டா வந்து elai parotta பண்ண போகிறேன். பண்ண தெரியாதவங்க இப்படி கடையில் வாங்கி பண்ணுங்கள். சால்னாவும் அந்த கடையில் வாங்கினது தான். இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். தெரியாதவங்களுக்கு பண்ணுறதுக்கு எனக்கு தெரியும். ஆனால் புரோட்டாவும் போட தெரியும், சால்னா வைக்க தெரியும். நான் கடையில் தான் வாங்கி பண்ணுறேன். கட் பண்ணி எடுத்துருந்தேன். சிறு சிறு பீஸாக கட் பண்ணி எடுத்துருந்தேன். இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருந்தேன். ரொம்பவும் பிடிச்சவும் இல்லாமல் நிதானமாக எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ எடுத்துகிட்டு ஃபுல்லாக நான் என்ன பண்ணுறேன்னு அடுத்து பாருங்கள். கடையில் போய் இலை புரோட்டான்னு கேட்டால் அவ்வளோ ரேட் இருக்கும். நம்ம ஈஸியாக வீட்டில் பண்ணலாம். நீங்கள் புரோட்டா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணிடலாம். ஏற்கனவே elai parotta வந்து வீடியோ போட்டிருக்கேன். நான் நான் வீட்லேயே பண்ணி போட்டேன். ஏன்னா எல்லோரும் வீட்டில் புரோட்டா பண்ண மாட்டாங்க. அதனால தான் கடையில் வாங்கிட்டு வந்து இப்படி பண்ணி பீஸாக இந்த மாதிரி எடுத்துடணும். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கல் சூடாகிட்டு இந்த புரோட்டாவை அதில் போட்டுறணும். இப்போ நல்லா பெரட்டி எடுக்கணும். அதில் நல்லா புரோட்டா சூடாகிற வரை நல்லா பெரட்டணும். நல்லா சூடு ஆகிற வரை புரோட்டா வந்து கொஞ்சம் சூடு ஏறணும். அது வரை நல்லா புரட்டி எடுக்கணும். புரட்டும் போதே கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கட் பண்ணி நல்லா சூடாகட்டும். புரோட்டா வந்து சூடு ஏறணும். சூடாகிட்டு எடுத்துடலாம். இது ஒரு வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிடுறேன்.
இப்போ வந்து புரோட்டா செஞ்சுருக்கோம். இப்போ குழம்பு விட போகிறோம்.
வந்து இப்போ ஒரு பாத்திரம் தட்டியாச்சு. வந்து அந்த சால்னாவை அதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டுறணும். இது கூட வேறு எதுவுமே கலந்துக்கிட வேண்டாம். புரோட்டா மட்டும் கலந்தால் போதும். இப்போ கலந்தாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிடுதேன்.
எல்லாத்தையும் ஏமா போடுற?
ஒரே இலையிலேயே வளர்த்தி எடுத்துட்டேன். இது சைவ புரோட்டா தான் ஃபுல்லாகவே. கயிறு போட்டு கட்டிட்டேன். இதில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் அப்படியே தூக்கி இலையை தூக்கி இப்படி வச்சிடலாம். இலையோடு நல்லா சூடாகி மாற்றி மாற்றி ரெண்டு ட்ரிப் போடணும். போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் வாங்கி நீங்கள் இலை புரோட்டான்னு கேட்டால் ரொம்ப ரேட்டு கூட இருக்கும். இதில் வந்து முட்டை போட்டுக்கலாம், வெங்காயம் தக்காளி எல்லாம் கலந்துக்கிடனா கலந்துக்கிடலாம். இது குழந்தைகள் சாப்பிட்றதுனால நான் இதில் ஒன்றும் கலந்துக்கிடலை. உங்களுடைய விருப்பம் தான், எதுனாலும் கலந்துக்கிடலாம். வேகட்டும். இப்போ வந்து அப்படியே மாற்றி போட்டுடலாம். மாற்றிட்டு அதுலேயும் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றுங்க, இல்லைன்னா வேண்டாம். எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்படி பிரட்டி போட்டு அஞ்சு நிமிஷம், அப்படி பிரட்டி போட்டு அஞ்சு நிமிஷம் போட்டாலே போதும், நல்லா வெந்துடும். புரோட்டா நல்லா வெந்திருக்கும். இலை புரோட்டா ரெடி. இதில் மட்டன் சிக்கன் எதனாலும் வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம். இதான சைவம், இது சைவ புரோட்டா தான் போட்டோம். சைவ குருமா எல்லாமே சைவம் தான். இதில் வந்து மட்டன் சிக்கன் எதுனாலும் வச்சு நம்ம விரவி உள்ள ஒன்றா வச்சு அந்த மாதிரி செய்யலாம். இதை ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். அதில் இலை புரோட்டா வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இறக்கிறதேன், ரொம்ப சூடாகிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த கல்லில் சைடாக எண்ணெய் நிற்கும், அதனால் மாற்றி மாற்றி இப்படி போட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன்.
ஓஹோ, கரண்ட் போயிடுச்சே. முன்ன பழைய மெஷின் ஆஃப் ஆயிடும். அப்புறம் கொசுனால குழந்தை முழிச்சுக்கும்.
எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. மாற்றி போட்டு பாருங்கள்.